இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது காலை வணக்கம். ஒரு நாட்டின் உண்மையான பலம் அதன் அரசியலமைப்பிலும் அதை மதிக்கும் குடிமக்களிலும் தான் உள்ளது. இன்று நாம் அனைவரும் பெருமையுடனும் தேசபக்தியுடனும் இந்த 77வது இந்திய குடியரசு தின விழாவை கொண்டாட இங்கு ஒன்று கூடியுள்ளோம். இந்த நாள் நமது அரசியலமைப்பின் மகத்துவத்தையும் குடிமக்களாகிய நமது கடமைகளையும் நினைவூட்டும் ஒரு புனிதமான நாளாகும். தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலைமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை கிளமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நிகழ்வின் ஆரம்பமாக வரவேற்புரை. வரவேற்புரை என்பது வார்த்தை அல்ல, அது மரியாதையின் வெளிப்பாடு. அத்தகைய வரவேற்புரையை வழங்க நமது கல்லூரி துணை முதல்வரும் கணினித்துறை இயக்குநரும் ஆகிய சும்மா சார் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த 77வது குடியரசு தின விழாவை நடத்துவதற்கு நமக்கு அனுமதி அளித்த நமது கல்லூரி தலைவர் மற்றும் செயலர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வினை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது கல்லூரி முதல்வர் அவர்களை வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமது கல்லூரிக்கு எப்பொழுதும் சிறப்பு விருந்தினராக மட்டுமல்ல, எப்பொழுதும் நம்முடனே பயணித்துக் கொண்டிருக்கும் உயர் திரு KRP Palanivel sir அவர்களை வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
நமது கல்லூரியின் இயக்குநர்கள் மற்றும் HODs, துறை தலைவர்கள் அவர்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடன் இணைந்து பணியாற்றும் அலுவலக பணியாளர்கள் மற்றும் நமது கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவரையும் நான் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சின்ன குடியரசு தினத்தை ஒரு சின்ன உரை. குடியரசு தினம் என்பது நம்மளது உரிமையை பெற்ற நாள். குடியுரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, ஜனநாயகம் இவற்றை கொண்டாடும் நாளே குடியரசு தினம் என்று அழைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 77 ஆண்டுகள் பெற்று தனிமனித உரிமை இன்று கேள்விக்குறியாக உள்ளது. எங்கு பார்த்தாலும் லஞ்ச லாவணியங்கள், பிறப்பு சான்றிதழ் பெற, இறப்பு சான்றிதழ் பெற, எல்லாவற்றிற்கும். அதேபோல் எங்கு பார்த்தாலும் 7 வயது சிறுமி முதல் 80 வயது கிழவி வரை கற்பழிக்கப்படும் அவலங்கள். நம் நாடு பெற்ற வளர்ச்சி சாதாரண கையளவில் உலகத்தை காணும் அளவிற்கு மிகுந்த வளர்ச்சி, தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, அசுர வளர்ச்சி என்ற நம் நாட்டில் இது போன்ற அவலங்கள் நடக்க காரணம் என்ன? சுவாமி விவேகானந்தர் அவர்கள் என்னிடம் 100 ஆற்றல் மிகுந்த, திறமை மிகுந்த இளைஞர்களை தாருங்கள், என் நாட்டை நான் மிகச்சிறந்த வல்லரசாகவும் நல்லரசாகவும் மாற்றி காட்டுகிறேன் என்று கூறினார். ஆனால் இந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள், கோடிக்கணக்கான இளைஞர்கள், ஆனால் அவர்களை வழிநடத்த சரியான தலைவர் ஒருவர். இந்த நாட்டை அவலத்திற்கு மிக முக்கிய காரணம் தனிமனித ஒழுக்கம் சுய ஒழுக்கம்தான். இந்த குடியரசு விழாவில் நாம் கல்லூரியின் சார்பாகவும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் நம் தனி மனித ஒழுக்கத்தை மேம்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நன்றி.
தேசிய கொடி என்பது வர்ணம் பூசப்பட்ட பல தியாகங்களின் கனவுகளின் சின்னம். இப்போது பெரும் மதிப்பிற்கும் நமது பேரன்பிற்கும் உரிய நமது கல்லூரி முதல்வர் அவர்களை தேசிய கொடி ஏற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
Flag salute. Thank you. Order. கொடி பாடல்.
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதிரம் என்றே வாங்கி எழுதிய திகழும் செய்யப்பட்டொளி வீசி பறந்தது பாரி. தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, கம்பத்தின் கீழ் நின்ற காணி எங்கும் காணொரு வீரர் பெரும் வீரர் கூட்டம். நமக்குரிய வீரர் தங்கள் நல்லுயிரி கொடியினை காப்பார். தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி.
இளைஞர்களின் நாட்டின் எதிர்காலம் உங்கள் கனவுகளில் தான் உருவாகிறது என்ற டாக்டர் APJ Abdul Kalam வார்த்தைக்கேற்ப தேசத்தை நேசிக்கவும் வழிநடத்தவும் தூண்டும் கருத்துக்களுடன் உரையாற்ற மதிப்பிற்குரிய கல்லூரி முதல்வர் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். கல்லூரி நிறுவன தலைவர் மற்றும் செயலர் அவர்களை வணங்கி, நமது இந்திய நாட்டின் 77வது குடியரசு தின விழா இன்று நமது கிருஸ்து ராஜ் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வுக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று உடனடியாக ஒத்துக்கொண்டு காலையில்தான் KRT அவர்களை சந்தித்தேன். நேற்றே அவர் அழைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன், மறந்துவிட்டேன். காலையில் அவரை பார்த்தவுடன் உடனே ஞாபகம் வந்தது. நம்முடைய சிறு அழைப்பை உடனடியாக ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நம்மளை சிறப்பித்தமைக்காக நம்முடைய கல்லூரியின் சேர்மன் அவரை பற்றி சொல்லும்போது, வெல்விஷர் என்று சொன்னார், நலம் விரும்பி என்று. கல்லூரியின் முன்னேற்றத்திற்கும் கல்லூரியின் வளர்ச்சிக்கும் கல்லூரி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நம்முடன் தோளோடு தோளாக நின்று நம்முடைய வளர்ச்சிக்கு, நம்முடைய கல்லூரியின் வளர்ச்சிக்கு பங்கு கொடுத்து கொண்டிருக்கும் சிறப்பு அழைப்பாளர் திரு KRT அவர்களை உங்களது பலத்த கரவொலியுடன் வரவேற்கிறேன். நமது கல்லூரியின் துணை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து, கல்லூரியில் எனக்கு ஒரு மிகப்பெரிய பலமாகவும் கல்லூரி நிர்வாகத்தில் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பையும் அளித்து வரும் நம்முடைய பதிவாளர் அவர்களையும் சக ஆசிரியர், சக அலுவலக பணியாளர்களையும் வரவேற்கிறேன். இந்த குடியரசு தின விழா உரை என்றால் அது எப்படி இருக்க வேண்டும் என்று உடனடியாக நேற்று இப்போதைக்கு ஒரு போன் இருந்தால் போதும், ஒரு 50-100 புத்தகங்களுக்கு சமமாக நான் வைத்திருக்கும் போனை பொறுத்தது அது 500 புத்தகங்கள் கூட சமமாக இருக்கிறது. சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் உள்ள வேறுபாடு ஒன்றே ஒன்றுதான். சுதந்திர தினம் என்பது வேறொரு நாட்டிலிருந்து நாம் அடிமையாக இருந்த அந்த சுதந்திரத்தை பெற்ற நாள் சுதந்திர தினம். குடியரசு அப்படிங்கிறது குடி என்றால் மக்கள் என்பதும் மக்களாட்சி நடைபெற வேண்டும் என்பதற்காக அது தொடர்பான சட்டத்திட்டங்களையும் அது தொடர்பான வழக்கங்களையும் விரிவுரைகளையும் எழுதி அது இன்றிலிருந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள். அதனால இது குடியரசு தினம் என்று சொல்லப்பட்டது. 2 நாளைக்கு முன்பு நம்ம வாக்காளர் தினமாக கொண்டாடினோம், ஜனவரி 24. உண்மையில் ஜனவரி 24 1950 ஜனவரி 24 அன்றுதான் இந்த குடியரசு தினத்திற்கான சட்ட முன்வடிவை நம்முடைய பார்லிமெண்ட் ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணப்பட்டது. ஏறக்குறைய 300-350 எம்பிக்களுடன். இந்த குடியரசுக்குரிய சட்ட திட்டங்களையும் அதனுடைய நுணுக்கங்களையும் டிராப்ட் என்று சொல்வார்கள், அந்த தகவல்களை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய சுதந்திர போராட்டத்தில் மிக முக்கிய பங்காற்றிய டாக்டர் BR Ambedkar அவர்கள். அவருடைய சட்ட திட்டங்களை தான் நாம் இப்போது இந்தியா முழுக்க சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு தேதிகள் ஒவ்வொரு நிகழ்வுகள் உண்டு. நமது நாட்டில் இந்த குடியரசு தின விழாவில் இரண்டு விதமான சுதந்திர தினத்தன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கொடியேற்றுவதும், குடியரசு தினத்தன்று அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு மூத்த பொறுப்பில் இருக்கிறவர்கள், இந்தியாவை பொறுத்தவரைக்கும் டெல்லியில பிரசிடென்ட், மாநிலங்களில் கவர்னர் அவர்கள் கொடியேற்றுவதுமாக சட்ட முன்வடிவு கொண்டு வந்து அதை சிறப்பாக செய்து வருகிறோம். மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி, அந்த வகையிலே ஒரு ஜனநாயக முறைப்படி ஓட்டு பெற்று அதனுடைய நிர்வாகத்தின் சார்பாக நடைபெறுகிற இந்த குடியரசு தின விழா நமது கல்லூரியில் இன்று சிறப்பாக நடந்துள்ளதற்கு அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வரும் காலங்களில் இன்னும் சிறப்பாகவும் இன்னும் பல நிகழ்வுகளையும் நாம் செய்ய வேண்டும். அன்று சனிக்கிழமை வகுப்பு கல்லூரி முடிந்து சென்றபோது தலைவரிடம் பேசிய போது இதற்கு ஏதாவது ஒரு சிறிய போட்டி மாதிரி வைக்கலாம் என்று ஆலோசனை சொல்லும்போது அவர் உடனே என்ன மாதிரியான செயல்கள் செய்யலாம் என்று கேட்டார். ஆகஸ்ட் 15 நாம் இந்த 2025 ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் நடந்தபோது மைக் செட் ஏற்பாடு பண்ணி கொடுத்த நம்முடைய முன்னாள் மாணவர் பெரியசாமி மூலமாக ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளும் இங்கே நம்முடைய அரங்கத்தில் நடந்தேறியது. சரி, இன்று வேறு மாதிரி ஒரு பேச்சு போட்டி மாதிரி வைக்கலாம் அப்படின்னு அவர் சேர்மன்ட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது உடனடியாக அவர் அந்த பேச்சு போட்டிக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாரு. கல்லூரி ஆண்டு விழாவில் மாணவர்களுக்கு ஒரு பரிசு, புத்தகம் மாதிரி ஒரு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே அது இல்லை இல்லை, மாணவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் அது கேஷ் அவார்டு, பண பரிசு தான் சரியாக இருக்கும் என்று சொன்னால் நல்லாவே கைத்தட்டலாமே. இந்த ஆலோசனையை சொன்னவர் நம்முடைய கல்லூரி தலைவர் சனிக்கிழமை. அதனால் அதை தொடர்ந்து நேற்று ஒரு சிறிய சுற்றறிக்கை அனுப்பியுள்ளேன். அதை பார்த்து பல மாணவர்கள் இங்கே பேசுவதற்கு வந்துள்ளார்கள். ஏதாவது ஒரு சுதந்திர போராட்ட தியாகியை பற்றி ஒரு சிறு உரை, ஒரு 2-3 நிமிடங்கள், அதில் சிறந்ததாக பேசியவர்களுக்கு கல்லூரி ஆண்டு விழாவில் பணப்பரிசு கல்லூரி தலைவரின் அறிவிப்புப்படி வழங்கப்படும். இன்று இந்த குடியரசு தின விழாவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, அது ஒவ்வொரு வருடமும் இன்னும் சிறப்பாக, இதைவிட இன்னும் முன்னேற்றமாக நம்முடைய கல்லூரியின் வளர்ச்சி இருக்க வேண்டும். கல்லூரியின் வளர்ச்சி ஒன்றுதான் எனது உடலில் ஓடும் இரத்தத்தில் ஒவ்வொரு துளி ஒவ்வொரு நொடியிலும் வந்து கொண்டிருக்கிறது. என்னை அப்படி மாற்றிவிட்டார் என்றுதான் சொல்லலாம். கல்லூரி தலைவர் அவர்களுடைய ஆலோசனை, அவருடைய பேச்சு, இரவு 8:30 மணியை தாண்டிவிட்டால் சேர்மனிடமிருந்து இன்னும் அழைப்பு வரவில்லையே என்று ஏங்க ஆரம்பித்து விடுகிறது மனது. அன்று இரவு என்னால் தூங்கவும் முடியவில்லை. அந்த அளவுக்கு 8 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் தினமும் நான் பணியில் சேர்ந்த நாள் முதல் இன்று வரை, ஏன் நேற்று வரை, நேற்று விடுமுறையாக இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஆலோசனை. அவர் இன்னும் பல ஆண்டுகள் நிலைத்து இருந்து நம்மளை எல்லாம் வழிகாட்ட வேண்டும். அவருடைய வழிகாட்டலில் நாம் நம்முடைய கல்லூரி இழந்த பெருமையை, பெருமையுடன் இருந்த நமது கல்லூரியில் சில காலத்திற்கு முன்பு அந்த பெருமையை இழந்துவிட்டோம். அந்த இழந்த பெருமையை மீண்டும் நிலைநாட்டிட இந்த குடியரசு தினத்தன்று நாம் அனைவரும் மனதில் உறுதி எடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. தேசபக்தி என்பது போர்க்களத்தில் மட்டுமல்ல, பொறுப்பான வாழ்க்கையிலும் வெளிப்பட வேண்டும். இப்போது இளம் தலைமுறையினர் தங்கள் சிந்தனைகளை வெளிப்படுத்தும்படியாக துறை வாரியாக ஒவ்வொருவராக பங்கேற்க உள்ளனர். இதில் முதலாவதாக தேர்ட் பிபிஏ சேர்ந்த ஜெயேஷ்.
நமது கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும், எமது ஆசிரியர் அவர்களுக்கும், ஆசிரியர்கள் அனைவருக்கும், எனது நண்பர்களுக்கும், தம்பி தங்கைகளுக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். நான் இன்று இந்திய சுதந்திர போராட்டத்தின் தலைவரான ராணி லட்சுமிபாய் அவர்களை பற்றி பேச இருக்கின்றேன். முதலாவதாக பெண்களில்
பெண்களின் சுதந்திரத்துக்கு, இந்தியாவின் சுதந்திரத்துக்கு.
இந்தியாவின் வீரர்களை இந்தியாவின் சுதந்திர போராட்ட வீரர்களின் ராணி லட்சுமிபாய். நாம் இன்று சுதந்திரமாக பேசவும், நமது எண்ணங்களை வெளிப்படுத்தவும், சுதந்திரமாக வாழவும் காரணமானவர்கள் நமது சுதந்திர போராட்ட வீரர்கள். அந்த வீரர்களின் வரிசையில் பெண்களின் தைரியத்திற்கும் தேசப்பற்றிற்கும் உயரிய உதாரணமாக விளங்குபவர் ராணி லட்சுமிபாய் அவர்கள். இவர்கள் 1828ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி வாரணாசி பிறக்கின்றார். இவரின் இயற்பெயர் மணிகர்ணிகா, அன்புடன் மனு என்றும் அழைக்கப்படுவார். சிறு வயதிலேயே குதிரை சவாரி, வாள் பயிற்சி, வில், ஈட்டி போன்ற போர்க்கலைகளை கற்று தேர்ந்தவர். அந்த காலத்தில் பெண்களுக்கு இத்தகைய பயிற்சி கிடைப்பது அரிது. ஆனால் மணிகர்ணிகா அந்த எல்லைகளை உடைத்து தகர்த்தெறிந்தார். பின்னர் அவர் ஜான்சி அரசின் மன்னரான கங்காதர் ராவை திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு அவர் ஜான்சி அரசின் ராணி ராணி லட்சுமிபாய் என்று பெருமையுடன் அழைக்கப்பட்டார். பின்னர் அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை இளம் வயதிலேயே இறந்துவிட்டது.